தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் வழக்கத்துக்கு மாறாக ஏப்ரல் முதலே வெயில் கொளுத்தி வருகிறது. அக்னி தொடங்கினால் இன்னும் வெயில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் வரை வெப்ப அலை வீசலாம் என இந்திய வானிலை மையமும் எச்சரித்துள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், கரூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களுக்கு வெப்ப அலைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை தமிழகத்துக்கு வெப்ப அலைக்கான மஞ்சள் எச்சரிக்கை மட்டுமே இந்திய வானிலை மையம் வெளியிட்டு வந்தது. இப்போது தீவிர வெப்ப அலைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதனால் மக்கள் அதிர்ச்சியடைந்த நிலையில் இப்போது சற்று ஆறுதல் கிடைத்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மழை பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் மழை பெய்யலாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்தது. இதனைத் தொடர்ந்து வேலூரில் சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், தாளவாடி, ஆசனூர் பகுதிகளில் மழை பெய்தது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் சாரல் மழை பெய்தது. தருமபுரி மாவட்டம் அரூரில் வெயிலுடன் சேர்ந்து மழையும் கொட்டியது. ஊட்டியில் அதிக வெப்பம் பதிவாகி வந்த நிலையில் இன்று சாரல் மழை பெய்தது.